நாளைய தினம் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. எல்லோருடைய வீட்டிலும் புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போட்டு நம்ம எல்லாருமே சுவாமியை நமஸ்காரம் பண்ணுறது வழக்கம். அந்த புரட்டாசி சனிக்கிழமையில் முதல் வாரத்தில் மாவிளக்கு தீப வழிபாடு எல்லோர் வீட்டிலும் நடைபெறும். அந்த மாவிளக்கு தீப வழிபாடு பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்குரிய மாதம் அப்படின்னும், இந்த புரட்டாசி மாதத்தில் பலரும் அசைவத்தை தவிர்த்துவிட்டு பெருமாளை நினைத்து விரதம் இருப்பார்கள் என்றும், அதிலும் குறிப்பாக சனிக்கிழமையில் பெருமாளுக்கு பிடித்தமான பொருட்களை நைவேத்தியமாக வீட்டிலேயே செய்து வைத்து தளிகை போட்டு வழிபாடு செய்யும் வழக்கத்தையும் வைத்திருப்பார்கள் என்றும் நம் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்று செய்ய வேண்டிய மாவிளக்கு தீப வழிபாட்டை பற்றித்தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருப்பதி ஏழுமலையானுக்குரிய பிரம்மோற்சவம் நடைபெறக்கூடிய மாதமாக திகழ்வதுதான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் நம்மால் இயலும் பட்சத்தில் திருப்பதிக்கு சென்று ஏழுமலையானை வழிபாடு செய்ய வேண்டும். அனைவராலும் திருப்பதிக்கு செல்ல இயலாது என்பதால் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம். மேலும் பெருமாளை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து அவருடைய அவருக்கு பிடித்தமான பொருட்களை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் பெருமாளை நம் வீடு தேடி வருவார் என்று சொல்லப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தான் புரட்டாசி மாத சனிக்கிழமை தளிகை போடும் வழக்கம் ஏற்பட்டது. இதோடு சேர்த்து பெருமாளுக்கு பிடித்தமான மாவிளக்கு தீபத்தையும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்றைய தினத்தில் தளிகை போட உகந்த நேரமாக காலை ஏழு நாற்பத்தைந்து மணியிலிருந்து எட்டு நாற்பத்தைந்து மணி வரையிலும், பத்து நாற்பத்தைந்து மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரையிலும் நேரம் நன்றாக இருக்கின்றது. மேலும் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு பிரம்ம முகூர்த்த நேரமும் காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்து வரை மணி வரையிலும், காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மணியும், மாலையில் ஐந்தரை மணியிலிருந்து எட்டரை மணி வரையிலும் சிறப்பு மிகுந்த நேரங்களாக சொல்லப்பட்டுள்ளது. நம்ம மே இப்போ சொன்ன இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கிட்டு நீங்கள் தளிகை போடுறதோ மாவிளக்கு போடுறதோ நீங்கள் செஞ்சுக்கலாம். மாவிளக்கு பூஜை செய்யறதுக்கு பச்சரிசி மாவை வந்து தயார் செஞ்சுக்கோங்க. அதனோட அச்சு வெல்லம், கருப்பு எள்ளு இவற்றை கலந்து மாவிளக்கை தயார் செஞ்சு ஒரு வாழை இலையில வச்சுக்கோங்க. நம்முடைய விருப்பத்தை பொறுத்து ஒன்று, இரண்டு, மூன்று அப்படின்னு எத்தனை எண்ணிக்கையில் வேண்டுமானாலும் மாவிளக்கை தயார் செஞ்சு வச்சுக்கலாம். சில பேர் வந்து ஏழு ஏழு மலை அப்படின்ற எண்ணிக்கையில் ஏழு தீபம் ஏற்றுவாங்க. சில பேர் இரண்டு தீபங்கள் ஏற்றுவாங்க. மாவிளக்கிற்கு நான்கு புறங்களிலும் குங்குமம் வச்சிருங்க. முதல்ல வந்து மாவிளக்கை தயார் செஞ்சுக்கோங்க. அதனுடைய நான்கு புறங்களிலும் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெய் ஊற்றி பந் பஞ்சு திரி போட்டு ஏற்றி வச்சிருங்க விளக்க.
இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தீபத்தை நீங்கள் பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஏற்றி வச்சிருங்க. பெருமாளின் படத்திற்கு முன்னாடி துளசி மாலை, மஞ்சள் நிற மலர்களால் மாலை போட்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த மாவிளக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை விரித்து வச்சுட்டு நைவேத்தியமாக பால் பாயசம், உளுந்த வடை, சர்க்கரை பொங்கல், துளசி தீர்த்தம் போன்றவற்றை வைக்கலாம். பானகமும் வைக்க வேண்டும். தளிகை போடும் வழக்கம் இருப்பவர்கள் தளிகை போடுவதற்கு தயார் செய்த பொருட்களை அதில் வைக்கலாம். முதலில் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்த பிடித்து வைத்து தீபத்திற்கு முன்பாக வச்சுட்டு அவங்களுக்கு உதிரி பூக்களை வந்து நீங்கள் அந்த விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிடுங்க. மு முக்கியமாக வந்து விநாயகருக்கு அருகம்புல் வைங்க. அதுக்கப்புறம் பெருமாளை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா வாசனை மிகுந்த மலர்களாலும் துளசி இலைகளாகி தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பின்வரும் நான் இப்போ சொல்கிற மந்திரத்தை சொல்லுங்கள் நூற்றி எட்டு தடவை. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ வெங்கடேசாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கணுங்க. அதே மாதிரி என்னென்னா அர்ச்சனை பண்ணும்போது துளசியால் அர்ச்சனை பண்ணுங்க. பெருமாளுக்கு துளசியால் இந்த நூற்றி எட்டு தடவை மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி முடித்த பிறகு நீங்கள் நெய்வேத்தியம் எல்லாம் காமிச்சிட்டதுக்கு அப்புறமா கற்பூர தூபதீப ஆராதனை காமிச்சு வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கோங்க. அன்றைய தினம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பிறருக்கு வந்து அன்னதானம் செய்யறது நல்ல பலன்களை தரும், சனி தோஷத்தை நீக்கும். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டும் மற்றும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டும் நீங்கள் வந்து தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுறது நல்ல பலன்களை தரும். திருப்பதி ஏழுமலையான மனசார வீட்டிலேயே நினச்சிக்கிட்டு இந்த முறையில் நீங்கள் நெய் தீபம் மற்றும் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு எல்லோருமே வந்து ஏழுமலையானின் ஆசீர்வாதத்தை பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.